Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம கூட கல்யாண் சார் இணைஞ்சிருக்காங்க. என்னன்னு பார்த்தா காலையில எல்லாருக்கும் ஒரு ஷாக்கிங்கான நியூஸா இருக்கு அப்படின்னா, cheteshwar pujara வந்து ஆல் ஃபார்மேட்லயும் ஒரு ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காரு. கடைசியா அவர் விளையாண்டு ரெண்டு வருஷம் ஆகுது இன்டர்நேஷனல்ல. சார், நீங்க இந்த நியூஸை எப்படி பாக்குறீங்க?
I won't call it as a surprise. கொஞ்சம் ஆனா மனசுக்கு கொஞ்சம் ஒரு வருத்தம் கொடுக்கிற ஒரு நியூஸா இருக்கு. அவர் வந்து ஒரு பதிமூணு வருஷம் டெஸ்ட் கிரிக்கெட்ல நல்ல ஒரு brave fighting cricketer, brave cricketer. இந்தியாவுக்கு வந்து அவரை வந்து மேட்ச் வின்னிங்ஸ் ஆனதை விட மேட்ச் சேவிங் இன்னிங்ஸ் நிறைய ஆடி இருக்காரு இந்தியாவுக்கு. பூஜாரான உடனே நம்ம வந்து இப்போ விராட் கோலி ஆர் டெண்டுல்கர் இல்லைன்னா ராகுல் டிராவிட் அதே மாதிரி கிரிக்கெட்டரோட கம்பேர் பண்ணச்சே அவருடைய மேட்ச் வின்னிங் இன்னிங்ஸ் ரொம்ப கம்மி. பட் அவர் மேட்ச் சேவிங் இன்னிங்ஸ் ரொம்ப நிறைய ஆடி இருக்காரு இந்தியாவுக்கோசரம். அவருடைய ரெண்டு double hundred, once against Australia, one against England. அதுவும் ஆண்டர்சன், கிராம் ஸ்வான் மாதிரி போலிங் போலர்ஸோடைய ஒரு குவாலிட்டியை எதிர்த்து ஒரு டபுள் செஞ்சுரி அடிச்சது. அதே மாதிரி ஆஸ்திரேலியா வைத்து ஒரு நல்ல டபுள் செஞ்சுரி அடிச்சது. பட் அவர் அடிச்ச ஒரு பிப்டி சிக்ஸ் கபால அது வந்து ஒரு மேட்ச் வின்னிங் இன்னிங்ஸ், அது ஒரு இம்பார்ட்டன்ட் மேட்ச் வின்னிங் இன்னிங்ஸ். நிறைய ஹாஸ்டைல் ஃபாஸ்ட் போலிங் எதிர்த்து ஒரு ஃபைட்டிங் கிரிக்கெட்டு ஒரு பிரமாதமா ஆடி இந்தியன் டீமை வந்து அந்த சீரீஸை வின் பண்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்தது. டூ தௌசண்ட் எயிட்டீன்ல ஆஸ்திரேலியா வைத்து நம்ம ஃபர்ஸ்ட் வின் ஜெயிச்சதுக்கு முக்கியமான காரணம் பூஜாரோடைய ஒரு டிசிப்ளின் இன்னிங்ஸ். ஒரு டிபெண்டபிள் பேட்ஸ்மேன். ராகுல் டிராவிடுக்கு அப்புறம் ஒன் டவுன்ல ஒரு டிபெண்டபிள் பேட்ஸ்மேன் இந்தியாவுக்கு ஒருத்தர் இருந்தாருன்னா இவர் தான். அது வந்து அதுல வந்து சந்தேகமே கிடைக்காது.
நீங்க இப்போ இந்த விஷயத்த மென்ஷன் பண்ணும்போது நம்ம அதை பேசியே ஆகணும். கிட்டத்தட்ட அது ஒரு ஃபோர்ட் மாதிரி இருந்துச்சு. தொண்ணூத்தி ஏழுல இருந்து ராகுல் டிராவிட் ரிட்டையர் ஆகுற வரைக்கும் அவர் நம்பர் த்ரீல தான் விளையாடுவார். அதே போல நம்பர் ஃபோர் அப்படிங்கிறது தொண்ணூத்தி ரெண்டுல இருந்து சச்சின் டெண்டுல்கர் ரிட்டையர் ஆகுற வரைக்கும் நம்பர் ஃபோர் தான். சரி, இதுக்கு யார் ஃபில் ஆவா அப்படின்னு பார்க்கும்போது கரெக்டா ரெண்டு யங்ஸ்டர்ஸ் வந்து ஃபில் பண்ணாங்க அந்த இடத்த.
ஆமா,
ஆஹ் ஒன்னு கோலி, இன்னொன்னு புஜாரா. புஜாரா வந்து இந்தியன் கிரிக்கெட்ல வந்து பெருசா அவருடைய கிரிக்கெட்டா எல்லாருமே பாராட்டுவாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கும் போது அவருக்கான அங்கீகாரம் கிடைக்கலன்னு தோணுது.
சரியா சொன்னீங்க. அவருடைய அவருக்கு என்ன அவருக்கு கொடுக்க வேண்டிய நல்ல அங்கீகாரம் இன்னும் கிடைக்கல, கடைசி வரைக்கும் கிடைக்கல அவருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் டி டுவெண்ட்டி கிரிக்கெட்டோடைய டாமினேஷன் தான். ஒரு one day cricket, particularly T twenty கிரிக்கெட்டோட domination வந்து டூ தௌசண்ட் டென் பிப்டீனுக்கு அப்புறம் ரொம்ப ஜாஸ்தியா போயிடுது. அந்த பீரியட்ல வந்து அவருடைய ஒரு ஒரு ஸ்டெடி இன்னிங்ஸ், அவருடைய ஒரு மெத்தாடிக்கல் இன்னிங்ஸ் வந்து வந்து நிறைய பேருடைய கவனத்தை கவராம கவர் பண்ணாம இருந்துருது. அது ஒரு காரணம். அண்டு அவருடைய அட்டாக்கிங் ஸ்டைல் கிடையாது. அவருடைய பேட்டிங் வந்து ஒரு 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 டிஃபென்சிவ் ஸ்டைல், அதே சமயத்துல இன்னிங்ஸ் ஆக்குபை பண்றது, கிரீஸ் ஆக்குபைஸ் பண்றது. ஒரு I think is one of the rarest batsman who has played more than five hundred balls in test cricket in the last fifteen twenty இயர்ஸ்ல. அந்த இங்கிலாந்து எடுத்து அவர் ஆடின இன்னிங்ஸ் வந்து two hundred two hundred and six ஒன்மோ அடிச்சாருன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி அடிலைட் ஓவல்ல அதான் இன்னொரு டபுள் ஹண்ட்ரட் அடிச்சாரு. அதுல வந்து has played more than five hundred balls, very rare very rare cricketers அது அதுல வந்து. பட் அதோடைய வேல்யூ வந்து we can't measure it as a he is not an entertainer, but he is a match saving innings cricketer, match saving cricketer. அதை நிறைய பண்ணியிருக்காரு இந்தியாவுக்கு. அதனால அவர் ஒரு மறக்க முடியாத ஒரு டாப் பேட்ஸ்மேன் இந்தியன் டீம்ல ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு, அதுல வந்து சந்தேகமே கிடையாது.
ஓகே சார், இப்போ இதுல இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, விராட் கோலியில டெஸ்ட்ல வந்து பல சாதனைகளை படைச்சிருக்காரு அப்படின்னு நம்ம பேசுறோம். பேட்டிங், ரன் மஷின் என்ன வேணா சொல்லலாம். பட் அதுக்கு கூட ஒருத்தர் நிக்கணும்ல சார்.
கரெக்ட், நீங்க சொன்னது ரொம்ப சரியான பாயிண்ட் சொன்னீங்க. ஒரு விராட் கோலி ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணணும், இல்லைன்னா வேற யாராவது ஒருத்தர் ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணணும்னா இன்னும் ரெண்டுல ஒருத்தர் வந்து ஒரு எண்டை வந்து பாதுகாத்து ஆடினாதான் முடியும். அதை வந்து நிறைய பேருக்கு பண்ணியிருக்காரு அவரு. ஒரு ஒரு ராமருக்கு ஒரு அணில் மாதிரி இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம் நம்ம. ஒரு ஒரு இங்கேருந்து ஒரு ஸ்ரீலங்கால போய் சிலோன்ல போய் வந்து வந்து ராவணனை இது பண்றதுக்கு அணில் எவ்வளோ அந்த எவ்வளோ இம்பார்ட்டன்ட் ரோல் பண்ணித்தோ அதே மாதிரி புஜாரா நிறைய ரோல் பண்ணி நிறைய பெரிய இம்பார்ட்டன்ட் ரோல் பண்ணியிருக்காரு. அதனால அவருடைய மறக்க முடியாத ஒரு கிரிக்கெட்டர், ஒரு சாஃப்ட் ஸ்போக்கன் கிரிக்கெட்டர், ஒரு ஜென்டில்மன் கிரிக்கெட்டர். அவர் வந்து அவரால் ஒரு கான்ட்ரவர்சி எதுவுமே வந்தது கிடையாது. Is also very good closing fielder. ஒரு ஃபார்வர்ட் ஷார்ட் லெக்கா இருக்கட்டும், ஷார்ட் ஸ்கொயர் லெக்கா இருக்கட்டும், ஆர் ஈவன் சிலி பாயிண்டா இருக்கட்டும், அவர் பாட்டுக்கு ஒரு ஒரு கான்ட்ரிபியூஷன், அவருடைய வேல்யூபிள் கான்ட்ரிபியூஷன் அதுவும் மறக்க முடியாத கான்ட்ரிபியூஷன் அதுவும் அதே மாதிரி. அண்டு ரிட்டையர் ரிட்டையர் ஆகிறதுக்கு முன்னாடியே ஒரு காமெண்டேட்டர் ஆயிட்டாரு. இப்போ வந்து இந்த இந்த சீரீஸ், ரீசன்ட் சீரீஸ், இங்கிலாந்து சீரீஸ்ல ஒரு important member of the commentary team and a very soft spoken and very successful commentator already establish பண்ணிட்டாரு. And as a great human being, நம்ம ரவிச்சந்திரன் அஸ்வின் வந்து டெஸ்ட் மேட்ச் நடுவுல வந்து அவர் மதர் வந்து சீரீஸ் ஆனிச்சு சென்னையில. அவர் வந்து சென்னைக்கு வரத்துக்கு அவர் ரொம்ப அவர் அவர் என்ன play match was played at Rajkot. அந்த ராஜ்காட்ல இருந்து சென்னைக்கு கனெக்டிவிட்டி எல்லாத்துக்கும் அவர் வந்து பக்கத்துல இருந்து ஹெல்ப் பண்ணாரு. Again he proved himself as a great human being. நிறைய இவர் அவரை பத்தி சொல்றதுக்கு நிறைய பிளஸ் பாயிண்ட் இருக்கு.
ஓகே சார், உங்களுக்கு அவருடைய இன்னிங்ஸ்லயே ரொம்ப பிடிச்சதுன்னா எதை சொல்லுவீங்க சார்?
அந்த பிரிஸ்பன் கபால பண்ண பிப்டி சிக்ஸ் தான் against Australia. So he has scored nineteen centuries and uh, more than forty-five uh, fifties in Test cricket. But this fifty-six in Gabba against Australia in two thousand eighteen is the most memorable innings in my opinion. நிறைய இருநூறு அடிச்சிருக்காரு, ரெண்டு இருநூறு அடிச்சிருக்காரு, பதினேழு செஞ்சுரி அடிச்சிருக்காரு. அதெல்லாம் வந்து தாண்டி இந்த fifty six was the most important contribution he has done for Indian cricket team, which ultimately proved very very valuable for winning the series.
அதே போல இப்போ அவருடைய அந்த ரெட் பால்ல வந்து அவருடைய சாதனைகள் அப்படிங்கிறது வந்து அளவற்றதா இருக்கு. ஆனா ஒயிட் பால்ல ஏன் அவரால் வந்து பெருசா சோபிக்க முடியும்?
அவருடைய ஸ்டைல் ஆஃப் பேட்டிங் அவருடைய style of batting he takes long time to settle down. He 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 concentrates on playing a long innings. So இந்த டி டுவெண்ட்டி கிரிக்கெட்டோட டாமினேஷன் வந்ததுக்கு அப்புறம் கூட அதோடைய டெம்டேஷன் இல்லாம தன்னுடைய ஸ்டைல்லையே அவர் வந்து பிரமாதமா ஆடி இந்தியாவுக்கு நிறைய அதே ரெட் பால் கிரிக்கெட்ல நிறைய கான்ட்ரிபியூட் பண்ணிட்டாரு. அதை பத்தி பேசிட்டோம் நம்ம. ஸோ அவருடைய ஸ்டைல் ஆஃப் கிரிக்கெட்டை வந்து அவரால் மாத்த முடியலையா அல்லது மாத்துறதுக்கு தயாரா இல்லையான்னு தெரியல. So he was not tempted to play any fancy entertaining innings. He was more interested in playing his uh, natural defensive batting and contributing to India's win. So அவருடைய டெஸ்ட் கிரிக்கெட்டோடைய டெஸ்ட் கிரிக்கெட் ரெட் பால் கிரிக்கெட்டோட achievement is far greater than many many other cricketers.
Okay sir. இப்போ அவர் கடைசியா பாத்தீங்கன்னா நம்பர் த்ரீல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் அவர் விளையாடின கடைசி போட்டி வரைக்கும் ஒரு நம்பர் த்ரீக்கு வந்து ஒரு சாலிடான ஒரு ஆள் இருந்ததா இருந்துச்சு. அவர் போனதுக்கு அப்புறம் இப்போ கிட்டத்தட்ட அஞ்சு பிளேயரை வந்து மாத்தி மாத்தி இது பண்ணிட்டாங்க. இன்னுமே வந்து நம்பர் த்ரீங்கிறது இந்தியாவுக்கு ஒரு சாபமா இருக்கு. ஆஹ் இதை வந்து இந்தியா வந்து எப்படி கோ த்ரூ பண்ண போறாங்க சார்? இன்னொரு புஜாரா மாதிரி ஒரு ஆளை ஃபைன் பண்றது எப்படி?
ஒரிஜினலா நம்ம சுப்மான் கில் தான் நம்பர் த்ரீல வந்து புஜாராக்கு ஏபிள் ரீப்ளேஸ்மெண்டா இருக்கும்னு நினைச்சோம். பட் அவர் வந்து அவருடைய consistency was not good. So அவருடைய contribution in one number three position was not great, particularly in red ball cricket. அவங்க எல்லாம் மூணு ஃபார்மேட் ஆடுறாரு. சுப்மான் கில்லும் மூணு ஃபார்மேட் கிரிக்கெட்டர் தான். அது மாதிரி தான் டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க இந்தியன் டீம். ஸோ அவர் வந்து ஒயிட் பால் கிரிக்கெட்ல நம்பர் த்ரீல ஷைன் பண்ண அளவுக்கு ரெட் பால் கிரிக்கெட்ல அவரால் ஷைன் பண்ண முடியல, பர்டிகுலர்லி இன் சேனா கண்ட்ரீஸ். ஆஸ்திரேலியால இருக்கட்டும், இங்கிலாந்து இருக்கட்டும், சவுத் ஆப்பிரிக்காவா இருக்கட்டும், அவரால் வந்து கன்சிஸ்டன்டா பர்ஃபார்ம் பண்ண முடியல. அப்புறம் வந்து வேற யாரு ட்ரை பண்ணாங்க? இப்போ வந்து இந்த சீரீஸ்ல பார்த்தாங்கன்னா சுதர்ஷ் சாய் சுதர்ஷன் வந்திருக்காரு, அவரு ரெண்டு மேட்ச் ஆடினாரு. அதுக்கு முன்னாடி கருண் நாயர் கம்பேக்ல வந்து ரெண்டு மேட்ச் ஆடினாரு. யாருமே இது வரைக்கும் எஸ்டாப்ளிஷ் ஆகல. அதுல இருந்தே தெரியுது எவ்வளவு வேல்யூபிள் பிளேயர் அவர் வந்து நமக்கு இருந்திருக்காரு அப்படின்னு. ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் சேர்ந்தா போல நம்பர் த்ரீ பொசிஷன் நீங்களே சொன்னீங்க அழகா வந்து ஆரம்பத்துல ஆரம்ப நம்பர் த்ரீ பொசிஷன் கடைசியில ரிட்டையர் ஆகிறதுக்கு நம்பர் த்ரீ பொசிஷன்ல ஆடினார் ராகுல் டிராவிட் மாதிரி என்னன்னு. ராகுல் டிராவிடுக்கு ஏபிள் ரீப்ளேஸ்மெண்டா இருந்தாரு. பட் இப்போ வந்து India has to find a new number three. Shubman Gill number four Virat கோலிக்கு ரீப்ளேஸ்மெண்டா settle ஆயிட்டாரு. இந்த சீரீஸ் இப்ப முடிஞ்ச போன சீரீஸை பொறுத்த வரைக்கும் கோ Shubman Gill was a hero, கேப்டனா ஒரு ஹீரோவா இருந்தாரு. அடுத்த இது நம்பர் ஃபோர் பொசிஷன்ல கோலி பொசிஷன்ல நல்லா சார், கோலி பொசிஷன் இப்பதான் வேக்கண்ட் ஆச்சு. ஸோ நம்பர் ஃபோர் பொசிஷன்ல செட்டில் ஆயிட்டார் அவரு. ஆனால் நம்பர் த்ரீ பொசிஷனுக்கு இந்தியா வந்து we have to really work very hard. So புஜாரோடைய vacuum, Pujara fill பண்ண வேக்கும் ரெண்டு வருஷமா அப்படியே தான் இருக்கு. இன்னும் அதுக்கு தொடர்ந்து இந்தியா வந்து அதை முயற்சி செஞ்சு பண்ணணும். கருண் நாயருக்கும் சாய் சுதர்ஷன் இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து சான்ஸ் கொடுத்தாச்சு. பட் இன்னும் ஒரு ஒரு chance, Sai Sudharsan is young batsman, அதனால அவருக்கு இன்னும் அதிகமான சான்ஸ் கிடைக்கும்னு எதிர்பார்க்கிறேன். இந்த கேப்ல இப்படி ஒரு ஸ்ட்ரகிள் பண்றதே நம்ம வந்து அவருடைய பொசிஷனை வந்து நம்ம எவ்வளவு அளவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணிருக்காங்கிறது எஸ்டாப்ளிஷ் ஆகுது.
இப்போ பாத்தீங்கன்னா வந்து ஒரு கடந்த ஒரு ஒன்றரை வருஷத்துல வந்து நாலு லெஜண்ட்ஸ், அதாவது cheteshwar pujara சேர்த்தோம்னா நாலு லெஜண்ட்ஸ் வந்துட்டு ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அஸ்வினா இருக்கட்டும், இந்த ஒரு வருஷத்துல அஸ்வின், ரோஹித் சர்மா அண்ட் then Virat Kohli, இப்போ புஜாரா. அடுத்து என்ன மேபி அஜிங்கியா ரஹானே கூட அனௌன்ஸ்மெண்ட் பண்றதுக்கான சான்சஸ் இருக்கோ அப்படின்னு தோணுது. ஸோ இப்படிலாம் இருக்கிறத வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க? இனிமேல் ஒரு புது எரா வந்துட்டு ஃபார்ம் ஆகுது, பட் ஆனா அதை எப்படி அக்செப்ட் பண்ணிக்கிறது கிரிக்கெட் லவர்ஸ்?
இல்ல, இது வந்து எந்த கேம்லயும் சரி, எந்த கண்ட்ரிலையும் சரி, இது வந்து இது எதிர்பார்க்கிற ஒரு இதுதான். ஒரு ஒரு கேப்ல வந்து ஒரு லெஜெண்ட்ஸ் எல்லாம் வந்து சேர்ந்தா போல ரிட்டையர் ஆகுது. நிறைய பார்த்திருக்கோம். ஒரு ஒரு ஆஸ்திரேலியால ஒரு சீரீஸ்ல வந்து ஒரு நைன்டீன் செவன்டிஸ்ல Greg Chappell, Ian Chappell, Dennis Lillee, மூணு ரோட்னி மார்ஷ், ஒரு நாலு லெஜெண்ட் சேர்ந்தா போல ரிட்டையர் ஆனாங்க within gap of six months. அதுல அந்த இப்போ அதே மாதிரி நம்ம விராட் கோலி, ரோஹித் சர்மா சேர்ந்தா போல ரிட்டையர் ஆயிருக்காங்க. அஸ்வின் ஒரு போயிருக்காரு. நம்ம spin famous spin spinners, Indian spinners Chandrasekhar Bedi and Chandra Bishan Singh Bedi, Erapalli Prasanna எல்லாம் ஒரே டைட்டில் எல்லாம் ரிட்டையர் ஆனாங்க within gap of two one or two years. Venkatrao மட்டும் கொஞ்சம் ரெண்டு வருஷம் அதிகமா ஆடினார், அவ்வளவுதான். அண்டு ஸோ இதே மாதிரி கிரிக்கெட்ல நடக்கிறது சகஜம்தான். அதுக்கு தகுந்தாப்புல ரீப்ளேஸ்மெண்ட்டும் கிடைச்சிரும். எப்பவுமே nobody is indispensable, no cricketer is indispensable. Yes, we will miss them. இப்போ வந்து ஒரு ஒரு விராட் கோலி மாதிரி ஒரு கிரிக்கெட்டரை நம்ம ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு மிஸ் பண்ணுவோம். அவருடைய அச்சீவ்மெண்ட், அவருடைய என்டர்டெயின்மெண்ட், கிரிக்கெட் ஆன கிரிக்கெட்டு உடைய சிஸ்டம் எல்லாமே நம்ம மிஸ் பண்ணுவோம். But somebody will replace. Already Shubman Gill is proving. ஒரு சீரீஸ்ல நாலு செஞ்சுரி அடிக்கிறது, இன்க்ளூடிங் ஒன் டபுள் செஞ்சுரி அடிக்கிறதெல்லாம் பெரிய அச்சீவ்மெண்ட், அதை பண்ணிட்டாரு. அதே மாதிரி தான் Pujara, we will miss Pujara for year or two. ஏற்கனவே ஒரு ஒன்றரை வருஷமா அவர் இல்லாத போது ஒரு நமக்கு வந்து அந்த நம்பர் த்ரீ பொசிஷனை ஃபில்அப் பண்ணாம தான் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்கோம். அதனால ஒரு அவரை மிஸ் பண்ணுவோம் தவிர, பட் யாராவது ஒருத்தர் வந்து வந்துருவாங்க. இப்போ சாய் சுதர்ஷனே திருப்பி எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கு சான்சஸ் கிடைக்கும். கருண் நாயர் கொஞ்சம் thirty plus thirty three thirty four ஆனனால அவருக்கு வந்து சான்ஸ் கிடைக்கிறது கஷ்டம். யாராவது some new youngster will will really come out very well. அதனால இந்த எப்பவுமே நமக்கு வந்து ஒரு ஒரு டிராபேக்காக பார்க்க கூடாது.
Okay sir.
இதை வந்து ஒரு other young cricketer maybe he will be he will take few months time, he will take little more time, but he will definitely establish himself. அதனால இது வந்து இது வந்து எதிர்பாராத விஷயமே இல்லை. இது இதை வந்து ஈஸியா வந்து எந்த எந்த டீமும், இந்தியான்னு இல்லை, எந்த கிரிக்கெட் நேஷனும் சரி, they will find a replacement for the stars.
ஒரு கடைசி கொஸ்டினா கேட்டுறேன். ராகுல் டிராவிட்டுக்கும் புஜாராவுக்கும் என்ன வித்தியாசம் சார்?
Yeah
ஆனா ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட அவங்களுடைய ஸ்கொ- எப்படி சொல்றது, ஸ்கில்லையோ பிளஸ் பொசிஷனையோ வந்து ஒரு ஃபோர்ட் மாதிரி கட்டி வச்சிருந்திருக்காங்க.
எஸ், ரெண்டு பேருமே டிபெண்டபிள் பேட்ஸ்மேன், சேம் விஷயம். பட் டிஃபரன்ஸ் என்னன்னா, ராகுல் டிராவிட் can control the batting better. He can play. எப்போ கொஞ்சம் அது ஒரு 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 இன்னிங்ஸை வந்து கொஞ்சம் டெம்போ மாத்தி ஆடணும்னு அதனால ஆட முடியும். ஆடி இருக்காரு, நிறைய ஆடி இருக்காரு. அவருடைய fitness also is far superior to இது லாங் இன்னிங்ஸ்ல இது. அது தவிர ஆனா ஒண்ணு ஒரு ஒரு விஷயம் சொல்லணும், டிராவிடுக்கு இருந்த சப்போர்ட் மாதிரி இவருக்கு இல்லாம இருந்தது. டிராவிட் இருக்குச்சே டெண்டுல்கர் இருந்தாரு, லக்ஷ்மண் இருந்தாரு, அது மாதிரி நிறைய ஆக்டிவ் கிரிக்கெட்டர்ஸ் அவங்களும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. வேற டிராவி இவரு புஜாரா உள்ள வரச்சே அவருக்கு வந்து ஒரு சப்போர்ட் ரொம்ப கம்மியா இருந்தது. கோலி வந்து நம்பர் ஃபோர்ல அப்புறம் நல்லா சப்போர்ட் பண்ணாரு. அண்ட் ஓப்பனிங் பேர் அப்புறம் ரொம்ப கொஞ்சம் வந்து ஓரளவுக்கு வந்தது. பட் முக்கியமான டிஃபரன்ஸ் ரெண்டு பேருக்கும், Dravid can control the batting better than Pujara. ஒரு லாங் இன்னிங்ஸ்ல எப்படி இருந்தாலும் அவரால் அவரால் ஒரு அவருடைய variety of strokes are more. இவருக்கு வந்து ஸ்ட்ரோக்ஸ் கொஞ்சம் கம்மி. Dravid can play hook shots, வேற புஜாரா ஹுக் ஷாட்ஸ் வந்து is not known. அவரால் வந்து பவுன்சர் போட்டு அவரை கண்டைன் பண்ண முடியும், கண்ட்ரோல் பண்ண முடியும். ஆனா பவுன்சர்னால அவுட் ஆக மாட்டார், அது வேற விஷயம். பட் அவரால் பேட்டிங் ரன் ரேட் வந்து அவரால் எந்த நேரத்திலையும் டெம்போவை இன்க்ரீஸ் பண்ணி டீமுக்கு ஒரு டீமுக்கு வந்து ஒரு ஒரு பத்து ஓவர்ல நாற்பது ரன் வரணும், ஐம்பது ரன் வரணும்னு கூட அவரால் ஆட முடியாது. அந்த மாதிரி ஆட்டக்கம் அவருக்கு இல்லாம இருந்தது. பட் அவருடைய டிபெண்டபிலிட்டி, அவருடைய கமிட்மெண்ட், அவருடைய ஃபைட்டிங் ஆட்டிடியூட் எல்லாமே ஈக்குவல் டு டிராவிட் அந்த அளவுக்கு தான் இருந்தது, if not more than that. அது அதுல பத்தி டவுட்டே கிடையாது. அதான் என்னுடைய ஒப்பீனியன், அதான் அது.
இவ்வளவு நேரம் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தது ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.